அவர் ஏதாவது டாஸ்க் கொடுத்தாதான் நான் இங்க சக்சஸ் பண்ணுவேன். அவர் எந்த ஒரு ப்ராஜெக்டும் டாஸ்க்கும் கொடுக்கலன்னா நாங்கள் முன்னா இருப்பேன். அது எனக்குள்ள இருந்தது. அப்போ எனக்கு வேலை கொடுக்கணுன்றதுக்காகவே அவர் என்ன பண்ணுவாரு, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஆஹ் அந்த அவனை கொடு, GnanaKumaran கொடுன்னு ஃபர்ஸ்ட் அவன்கிட்ட சொல்லு, அவன் என்ன பண்றான்னு பார்க்கலாம் அப்படின்னுவாரு. அவர் ஒரு ஆஃபர் கொடுத்தா நான் அந்த ஆஃபர்ல இருந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஆஃபர் கொடுத்து வேற அட்மிஷன் போடுவேன். அப்புறம் அதை கேட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னா வேற எல்லா டிபார்ட் எல்லா பிரான்ச்சுக்கும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார். இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு அங்க. ஸ்டூடெண்ட் மேலா, அது மாதிரி கிஃப்ட் மேலா, அது மாதிரி நிறைய ஐடியாஸ்லாம். அப்போ என்னென்னா என்ன வேலை வாங்குறதுக்கு ஒரு ஆள் இருந்ததுனால தான் நான் வளர்ந்துருக்கேன். என்ன உண்மையிலேயே கரெக்டாக என்ன வேலை வாங்குனதுன்னு பார்த்தீங்கன்னா ஐயம்பெருமாள் தான். என்னுடைய அந்த டேலண்ட், நாலேஜ் எல்லாமே. அதனால கிரேட். அந்த மாதிரி இவங்க எல்லாருமே டேலண்ட் இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு கைட் பண்ற ஒரு ஆள் இல்லைன்னா, அவர் தூண்ட ஆள் இல்லைன்னா வேலை செய்ய மாட்டாங்க. ஓகே, அவர் சொன்ன புக்ல சொன்ன பாயிண்ட் எல்லாத்தையும் நோட் பண்ணி எடுத்து போய் அவர்கிட்ட காட்டினேன். சார் இது மாதிரி சிம்பிளா பண்ணியிருக்கேன் அப்படின்னு காட்டினேன். இருக்கட்டும், அவ்வளவுதான் அவர் ரியாக்ஷன். ஒண்ணுமே சொல்லலை. எனக்கே ஒரு மாதிரி போயிடுச்சு, என்னடா இது, நம்ம நான் கிட்டத்தட்ட பல நைட்ஸ் ஆஃப் வந்து முதல் முதல்ல எடுத்து போய் காட்டுறேன், சார் நம்ம புக்கை வந்து எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சிம்பிளிஃபை பண்ணியிருக்கேன் பாருங்க அப்படின்னு. ஒண்ணுமே இல்லை, ஜஸ்ட் பார்த்தாரு, இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்ட்டு அவ்வளவுதான். அந்த நோட் அதுக்கப்புறம் பார்க்க கூட இல்லை அவர். இன்னும் அந்த நோட் என்கிட்ட தான் இருக்கு வீட்டுல. அன்னைக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. இப்போ எனக்கு ஒரு விஷயம் அவர் கத்துக் கொடுத்தாரு. நான் என்ன பண்ண தெரியுமா, அந்த குரு கிட்ட போய் பாராட்டு எதிர்பார்த்திருக்கேன். அவர் பாராட்டிட்டா நான் சக்சஸ் ஆயிட்டேன்னு அர்த்தம். ஆனா அவர் என்ன எதிர்பார்த்திருக்காரு, நீ கத்துக்கிட்டல்ல, எனக்கு ஏன் கத்துக் கொடுக்குற, நீ போய் மத்தவங்களுக்கு கத்துக் கொடு, இல்ல இதை போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாரு. இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு உன் கீழ இருந்து ஒருத்தனுக்கு அப்ரிசியேஷன் வருதுல்ல, அதுதான் உன்னுடைய சக்சஸ். அதுதான் நிஜம். நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம், நம்ம டீச்சர் கிட்ட பாராட்டு வாங்கிட்டா போதும்னு நினைக்கிறோம். கத்துக் கொடுத்த ஒரு டீச்சர் இருக்காரு, ஸ்கூல்ல டீச்சர் நம்மளை பாராட்டிட்டா அவ்வளவுதான், திருப்தி ஆயிட்டு தூங்கிடுவான். டீச்சரே என்ன பாராட்டாங்களா அப்படின்னு. ஆனா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வெளியில இருந்து எப்ப சொசைட்டில இருந்து அவனுக்கு உண்மையா பாராட்டு வருதோ அப்பதான் இவனுக்கும் மதிப்பு, கத்துக் கொடுத்த டீச்சருக்கும் மதிப்பு. அதர்வைஸ் கிடையாது. அந்த இடத்துக்கு நீங்க போறதுதான் இந்த Calophyllum. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கத்துக் கொடுத்த குரு கிட்ட தான் அறிவாலை நிரூபிக்கிறதுக்காக முயற்சி போராடிட்டு இருப்பாங்க. தனக்கு மேல உள்ளவர்கள் பாராட்டை பெற குறுக்கு வழியில் நடந்தது. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இப்ப மேனேஜர் இருக்காரு, இவர் அசிஸ்டன்ட். அசிஸ்டன்ட் மேனேஜருடைய மொத்த வேலை என்ன தெரியுமா, அவருடைய எய்ம் ஃபுல்லாவே அந்த மேனேஜர் கிட்ட ஒரு பாராட்டு வாங்கிடணும், அவ்வளவுதான். அதை வாங்கிட்டாருன்னா வீட்டுல போய் பெருமையா சொல்லி, இன்னைக்கு என்ன மேனேஜர் பாராட்டினா தெரியுமா. ஆக்சுவலா அந்த மேனேஜருக்கு பல பாராட்டு குவிஞ்சுருக்கும் இந்த டாஸ்கால, இவன் பண்ணதுனால. நினைச்சா உலகமே அந்த நடுவுல மேனேஜர் திரை மட்டும்தான் இப்ப இருக்குது. அந்த திரை விலகிடுச்சுன்னா இவரு வெளி உலகத்துக்கு போயிடுவாரு, இவரு நிறைய பேர் கைட் பண்ணுவாரு. அந்த திரை மறைவுல உட்காந்துட்டு தற்-, அந்த மேனேஜர்கிட்ட மட்டும் பாராட்டு வாங்கிட்டு இதுதான் வாழ்க்கை நினைக்கிறார் இல்லையா, அவங்க எல்லாருமே எடுக்க வேண்டிய மலர் Calophyllum.